அனைவருக்கும் வணக்கம். இன்று சரஸ்வதி தேவியின் பாடல், பாரதியாரின் சரஸ்வதி தேவியின் புகழ். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒளியில் இருப்பாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள். கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்திருப்பாள். கொள்ளை இன்பம் குலவு கவிதை கூறு பாவலர் உள்ளத்திருப்பாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள். உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே, உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே, ஓதும் வேதத்தின் உள் நின்றொளிர்வாள். உள்ளதாம் பொருள் தேடி உணர்ந்தே, ஓதும் வேதத்தின் உள் நின்றொளிர்வாள். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும், கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்தின் உட்பொருளாவாள். கள்ளமற்ற முனிவர்கள் கூறும் கருணை வாசகத்தின் உட்பொருளாவாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள், வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள். மாதர் தீங்குரல் பாட்டில் இருப்பாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள். மாதர் தீங்குரல் பாட்டில் இருப்பாள், மக்கள் பேசும் மழலையில் உள்ளாள். கீதம் பாடும் குயிலின் குரலை, கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள். கீதம் பாடும் குயிலின் குரலை கிளியின் நாவை இருப்பிடம் கொண்டாள். கோதகன்ற தொழிலுடையதாகி கோதகன்ற தொழிலுடைத்தாகி குலவு சித்திரம் கோபுரம் கோவில் கோதகன்ற தொழில் உடைத்தாகி குலவு சித்திரம் கோபுரம் கோவில் ஈதனைத்தின் எழிலிடை உற்றாள் ஈதனைத்தின் எழிலிடை உற்றாள் இன்பமே வடிவாகிடப் பெற்றாள். ஈதனைத்தின் எழிலிடை உற்றாள் இன்பமே வடிவாகிடப் பெற்றாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் கலைவாணி வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள் வீணை செய்யும் ஒளியிலிருப்பாள். வெள்ளை தாமரை பூவிலிருப்பாள். நன்றி, வணக்கம்.